வரதட்சணை பிரச்சனையில் நொய்டா பெண் ஒருவர் எரித்து கொலை செய்யப்பட்ட நிலையில் அப்பகுதியில் ஒரு சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி புது முடிவை எடுத்துள்ளனர். வரதட்சணையாக தங்கத்தை கொடுத்தால்தானே பிரச்சனை என்றவர்கள் எடுத்திருக்கும் அதிரடி முடிவு போலீசாரையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. என்ன நடக்கிறது என்று விரிவாக பார்க்கலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் வரதட்சணை பிரச்சனையில் இருபத்தி எட்டு வயதான பெண் ஒருவர் தனது கணவர் மற்றும் மாமியாரால் அடித்து துன்புறுத்தப்பட்டு உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்டார். நாளுக்கு நாள் நாட்டில் நடக்கும் வரதட்சணை கொடுமைகளில் நொய்டா பிரச்சினை நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேச மாநிலம் பாக்பட் நகரில் இரு சமூகத்தை சேர்ந்த மக்கள் ஒன்று கூடி வரதட்சணை பிரச்சினை குறித்து பேசியுள்ளனர். கிராமங்களில் வழக்கமாக நடக்கும் பஞ்சாயத்து கூட்டத்தை போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டியவர்கள் பிரச்சினைக்கு தீர்வாக என்ன செய்யலாம் என்று ஆலோசித்துள்ளனர். அப்போது கூட்டத்தில் தாக்கூர் கன்வர் அஜய் பிரதாப் சிங் என்பவர் பேசுகையில், நம் வீட்டு பிள்ளைகளுக்கு தங்கத்தையே வரதட்சணையாக வழங்குகிறோம். ஆனால் அந்த தங்கத்தால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. சுபகாரிய நிகழ்ச்சிகள் அல்லது வேறு எங்காவது செல்லும் போது மட்டுமே தங்க நகைகளை அணிகிறார்கள். அதிலும் திருட்டு மற்றும் சங்கிலி பறிப்பு போன்ற குற்றச்செயல்களை நடக்கின்றன. ஆதலால் தங்கத்திற்கு பதிலாக துப்பாக்கியையோ வாளையோ தரலாம். அதன் மூலம் தங்கள் மீதான தாக்குதலில் இருந்து பெண்கள் தற்காத்துக் கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். தொடர்ந்து மற்றொருவர் பேசுகையில், ராணி லட்சுமிபாய் உள்ளிட்டோரிடமிருந்து தற்காப்பை பாடமாக கற்ற பெண்கள் இப்போது அதனை செய்வதில்லை. போலீஸ் மீதான அச்சமும் அதற்கு தடையாக இருக்கிறது என்று பேசினார். ஒட்டுமொத்தமாக சமூக மக்கள் ஒன்று கூடி பேசியதில் வரதட்சணையாக தங்க ஆபரணங்களை தாண்டி துப்பாக்கி அல்லது வாளை கொடுப்பதே தற்காப்புக்கு நல்லது என்று முடிவெடுத்துள்ளனர். இவர்கள் எடுத்திருக்கும் முடிவு காவல்துறையின் காதிற்கு சென்ற நிலையில் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிலும் ஆளுக்கு ஆள் கையில் துப்பாக்கி என்ற போக்கு குறித்து சுதாரித்த போலீஸ் துரித நடவடிக்கை எடுக்க இருப்பதாக தெரிவித்துள்ளது. தங்கத்தை கொடுத்தால்தானே போதவில்லை என்று துன்புறுத்துகிறார்கள். நம் வீட்டு பெண்களிடம் துப்பாக்கியை கொடுத்து அனுப்பினால் என்ன என்று அப்பகுதி மக்கள் ஆலோசித்த விவகாரம் பேசுபொருளாக மாறியுள்ளது.